அண்மைச் செய்தி. Kovai யில் பிரதமர் நரேந்திர மோடியின் ரோட் ஷோவில் பள்ளி மாணவர்களை ஈடுபடுத்திய விவகாரத்தில் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்ட ரோட் ஷோவில் பள்ளி மாணவர்களை ஈடுபடுத்திய விவகாரத்தில் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குழந்தைகள் நல அலுவலர் கொடுத்த புகாரின் பேரில் தனியார் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், சொல்லுங்க, தனியார் பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. எந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது? இது பற்றிய அண்மை விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. பிரதமர் மோடி ரோட் ஷோ நிகழ்ச்சியில் சர்ச்சை குறித்து பள்ளி நிர்வாகம் மீது சாய்பாபா காலனி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு Kovai சாய்பாபா காலனி பகுதியில் பிரதமர் மோடி பங்கேற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பள்ளி மாணவர்கள் சீருடன் வந்து ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் கலந்து கொண்ட புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது. இந்நிலையில் வந்து Kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் அதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு உத்தரவிட்டார். உத்தரவின் அடிப்படையில் நேற்று மதியம் சுமார் 2 மணி நேரமாக DEO தலைமையில் வந்து பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் மாணவர்களிடம் விசாரணை நடைபெற்றது. விசாரணையின் அடிப்படையில் தேர்தல் பரப்புரையிலோ தேர்தல் பிரச்சாரத்திலேயோ பள்ளி மாணவர்களை பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. அதை மீறி வந்து பள்ளி நிர்வாகம் செயல்பட்டதால் இந்த விசாரணையானது சுமார் நேற்று 2 முதல் 3 மணி நேரம் இந்த விசாரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் நல அலுவலர் வந்து இது தொடர்பாக வந்து Kovai சாய்பாபா காலனியில் உள்ள காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தார். காவல்துறையினர் புகாரை எடுத்து தற்பொழுது பள்ளி நிர்வாகம் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.